பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா.
இப்பவாவது உங்க மருமகளை பத்தி புரிஞ்சுக்கிட்டீங்களா?
சௌந்தர்யா, உனக்கு சாதாரண விஷயத்துக்கே பிபி ஷூட் ஆகும். இப்ப நடந்திருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இன்னும் எத்தனை நாளைக்கு இதை பத்தி பேசிட்டு இருக்க போறேன்னு தெரியல.
நான் பேசுறதாங்க விஷயம். நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல பாத்தீங்களா? சரி, என்கிட்ட வேண்டாம், உங்ககிட்ட அவனும் அவளும் நல்லா தானே பேசுறாங்க. உங்ககிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லிருக்கணுமா வேண்டாமா?
ம், நிச்சயமா சொல்லியிருக்கணும். பாவம், யோசிச்சு முடிவெடுக்கிற பக்குவம் இன்னும் அவங்களுக்கு வரல.
எனக்கு அப்படின்னா வீட்ல இருக்கிற ஒரு மூத்தவங்க கிட்ட ஏதாவது கேட்டு பண்ணணுங்க. அவன் பெரிய டாக்டராவே இருக்கலாம், அதுக்காக அவன் பண்றதெல்லாம் சரின்னு அர்த்தம் இல்லல்ல.
நீ ஏன் அவனை இப்போ எதிரி மாதிரி யோசிச்சு பேசிட்டு இருக்க?
நீங்க சொல்றது கரெக்ட் தாங்க. அவன் இப்படி எல்லாம் பண்றவன் கிடையாது. எல்லாம் அவன் பின்னாடி இருந்து சொல்லி கொடுக்கறது, ஆட்டி வைக்கிறது எல்லாமே அவதான்.
சௌந்தர்யா, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல.
நீங்க எந்த அர்த்தத்துல சொல்லியிருந்தாலும் சரிங்க, அதுதாங்க உண்மை. புள்ளைய தத்து எடுத்துட்டு வந்து வளர்க்க போறது அவதானே. அவதான் ஒவ்வொன்னையும் இவனுக்கு ரூட் போட்டு கொடுத்திருப்பா. நான் பாரதிக்கு ரெண்டாவது கல்யாணம் ரெடி பண்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் அவ இந்த மாதிரி ஒரு பிளானே போட்டிருக்காங்க.
நீ கற்பனை மேல கற்பனை வளர்த்துக்கிட்டு போயிட்டே இருக்க.
இல்லங்க, நான் சொல்றதுதான் உண்மையா இருக்கும். நாம ஒரு குழந்தைய தத்து எடுத்துட்டு வந்தா அப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ண முடியாதுல்ல அப்படின்னு குறுக்கு வழியில நினைச்சிருப்பாங்க. சரியான காரியக்காரி. அவளை பத்தி நீங்க என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆ, பாரதிக்கு இந்த மாதிரி யோசனையே வராதுங்க.
இல்ல சௌந்தர்யா, நீ தான் அவனை பத்தி தப்பாலாம் யோசிக்கிற. இங்க பார், நம்ம குழந்தைங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டா அவங்கள மன்னிச்சு அவங்கள சரியான பாதையில கூட்டிட்டு போகணுமே தவிர இப்படி வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது.
சரி, நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நமக்கு கல்யாணம் ஆன புதுசுல வீட்டுக்கு முருங்கைக்கீரை வாங்கிட்டு வர சொல்லி உங்க அம்மா சொன்னாங்க. நான் முருங்கைக்கீரை இல்லைன்னு அரைக்கீரையே வாங்கிட்டு வந்தேன். நான் சொன்னதை வாங்காம வேற எதுக்கு வாங்கின, போய் கொடுத்து மாத்திட்டு வான்னு சொன்னாங்க.
நானும் போய் மாத்திட்டு வந்தேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
சௌந்தர்யா, ஒன்னு தெரியாம கேக்குறேன். நம்ம ரெண்டு பேரும் இத்தனை வருஷ தாம்பத்திய வாழ்க்கையில உனக்கு முருங்கைக்கீரை சமையல் மட்டும்தான் ஞாபகத்துல இருக்கா?
ஐயோ, அது இல்லைங்க. ஒரு சாதாரண கீரை விஷயத்துக்கே அவங்கள கேட்டு செய்யணும்னு சொன்னாங்க. இது நம்ம குடும்ப வாரிசு விஷயங்க. இதுல நமக்கே தெரியாம முடிவெடுத்தத எப்படிங்க மன்னிக்க முடியும்?
சரி, நம்ம அவங்கள மன்னிக்க வேண்டாம். ஒன்னு பண்ணலாமா? ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டுடலாமா?
ஆ, ஏன் பாரதி என்னங்க தப்பு பண்ணா? நான் பாரதிக்கு இன்னொரு கல்யாணம் பண்றது பண்றதுதான். அதுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு.
அதுக்கு பாரதி ஒத்துக்கணும்.
ஒத்துக்க வெப்பேங்க. வேணும்னா நீங்க பாருங்க.
சௌந்தர்யா, நீ ஆயிரம் பொண்ணை வேணாலும் பாத்துக்க, ஆனா தாலி கட்ட வேண்டியது பாரதி தான். என் மகன் பாரதி இந்த ஜென்மத்துல கண்ணம்மாவை தவிர வேற எந்த பொண்ணையும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான்.
அஞ்சலி அம்மா, அஞ்சலி அம்மா, அம்மா எந்திரிங்கம்மா, எந்திரிங்க சொல்றேன்.
என்னடி
இந்தாங்கம்மா ஃப்ரூட் சாலட், சந்தோஷமா சாப்பிடுங்க.
ஃப்ரூட் சாலட் சாப்பிடுறதுல என்னடி சந்தோஷம்?
புடிங்கம்மா, முதல்ல புடிங்க. என்னம்மா இப்படி சொல்றீங்க? அந்த கண்ணம்மா எப்படி வகையா சிக்கிட்டான்னு பாத்தீங்கல்ல, அத நம்ம கொண்டாட வேணாமா?
ஏண்டி நீ வேற சும்மா இரண்டி. கேக் சாப்பிடுற ஸ்வீட் சாப்பிடுறேன்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம பட்டதெல்லாம் பத்தாதா? அகில் வேற எந்த பக்கத்துல இருந்து வருவானே தெரிய மாட்டேங்குது.
அம்மா என்னம்மா நீங்க இப்படி மாறிட்டீங்க? திடுதிப்புன்னு திருந்துட்டீங்களா என்ன? அதுக்குதான் வாய்ப்பே இல்லையே. இல்லம்மா, கண்ணம்மாவை நீங்க அக்காவா ஏத்துக்க வாய்ப்பு இல்லையேன்னு சொல்ல வந்தேன், அவ்வளவுதான். ஆனா ஒரு விஷயமா, சௌந்தர்யம்மா பெரிய ஆளுதான். இன்னைக்கு காலையில வரைக்கும் நம்ம கூட தானே வீட்லயே இருந்தாங்க. ஆனா கண்ணம்மா ஒரு குழந்தைய தத்தெடுக்க போறான்னு தெரிஞ்ச உடனே எப்படி கண்டுபிடிச்சு போயிட்டாங்க பாத்தீங்கல்ல? சும்மா சொல்லக்கூடாதுமா, அவங்களுக்கு உடம்பெல்லாம் கண்ணு. நீங்க எதுக்கும் சௌந்தர்யம்மா கிட்ட கொஞ்சம் உஷாராவே இருக்கணும், அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசை பெத்து கொடுக்கணும்னு ஆரம்பத்திலேயே திட்டம் போட்டிருக்கா. அதுக்கு வழி இல்லைன்னு ஆனதும் தத்தெடுத்தாவது இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசை கொண்டு வந்து உங்களை பின்னுக்கு தள்ளணும்னு பிளான் பண்ணிருக்கா. கடைசியில அதுவும் இப்படி பொட்டுக்குச்சு.
ஆனா சௌந்தர்ய அம்மாவோட கோவம் எப்படிப்பட்டதுன்னு நல்லா தெரிஞ்சும் கூட கண்ணம்மா இப்படி ஒரு காரியத்துல எப்படிமா இறங்குனா? அதுக்கு பாரதி ஐயாவும் எப்படி ஓகே சொன்னார்னுதான் எனக்கு ஒண்ணு புரியாமலே இருக்குமா.
உனக்கு புரிஞ்சா என்ன, புரியலன்னா என்ன? விட்டுட்டு போய் வேலையை பாரு.
என்னம்மா இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க? எல்லாத்தையுமே என்ன ஏதுன்னு டீட்டெயிலா தெரிஞ்சுக்கிட்டா தானே நாளைக்கு அந்த கண்ணம்மா அடுத்து என்ன பண்ண போறான்னு நாம தெரிஞ்சுக்க முடியும். ஆனா இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவ எதுவுமே பண்ண முடியாது. அவ தலை கீழே நின்னாலும் கால்ல விழுந்து புரண்டாலும் சௌந்தர்யா அம்மா அவளை நம்ப போறதே கிடையாது. என்னம்மா சொல்றீங்க?
நான் ஒன்னு சொல்லட்டுமா?
நீங்க சொன்னாலும் சொல்லலனாலும் இங்க நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமா தானே இருக்கு. அம்மா, உங்க காட்டுல அட மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுமா. இன்னைக்கு நடந்த விஷயத்துல கண்ணம்மா மேல சௌந்தர்யா அம்மா அவ்வளவு வெறுப்புல இருக்காங்க. இந்த வெறுப்பு சாகுற வரைக்கும் போகாது. அந்த கண்ணம்மா இதோட காலிதாம்மா. அம்மா, என்னம்மா நீங்க அமைதியாவே இருக்கீங்க? கண்ணம்மா காலியானதுல உங்களுக்கு சந்தோஷமே இல்லையா?
சந்தோஷம்தான், அதுக்கு என்ன இப்போ? நான் வேற யோசனையில இருக்கேன், நீ போ.
நீதான் இவளுக்கு வெப்பன் சப்ளையரா? தொலைச்சிருவா உன்னை. ஓடு, ஓடிப்போ. எப்படி எப்படி கண்ணம்மா நீ காலியானா உனக்கு சந்தோஷமா?
இவன் கிட்ட வகையா சிக்க வைக்கிறதுக்குன்னே இந்த நிம்மி வருவா போல. அடியே நிம்மி.
இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, வீட்டுல ஆளாளுக்கு அதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. உனக்கு கொஞ்சம் கூட அதை பத்தி அக்கறையே இல்லைல்ல?
அகில், நான் எதுவுமே பண்ணல, எதுவும் பேசவும் இல்ல. அவளாதான் வந்து பேசினா.
ஏய், அவ வாய் ஃப்ரீயா இருக்குன்னு வந்து பேசியிருக்கா, நீயும் காது ஃப்ரீயா இருக்கேன்னு கேட்டிருக்க. ம், எனக்கு நல்லா வாயில வருது. ஒரு வேலைக்காரி வந்து உன்கிட்ட உங்க அக்காவை பத்தி இவ்வளவு கேவலமா திட்டுறானா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு நீ அவளுக்கு இடம் கொடுத்து வச்சிருக்க.
இல்ல அகில்.
நீ ஏன் நூறு தடவை இந்த மாதிரி பேசியிருப்ப? அதனாலதான் அஞ்சலி அம்மாவே பேசுறாங்களே நம்மளும் பேசுவோன்னு அந்த நிம்மி பேசுறா. அதான் அன்னைக்கு கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடினதை பார்த்தனே. ஆமா, இன்னைக்கு எதுவும் செலிப்ரேட் பண்ணலையா? ஓ, ஆல்ரெடி பார்ட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சா? நீ எல்லாம் வந்து நான் திருந்த போறேன், நான் மனசுல இடம் பிடிக்க போறேன், பழுப்புல குடம் பிடிக்க போறேன்னு சொல்ற பாத்தியா? அதெல்லாம் எனக்கு கேட்டாலே செம்ம காண்டாவுது. ஏய் புடிடி புடி.
ஏய் நிம்மி, நான் பாட்டுக்கு சிவனேன்னு படுத்துக்கிட்டு பாட்டு கேட்டுட்டு இருந்தேன். என்ன ஏண்டி இவன் கிட்ட சிக்க வச்ச?
பிரவுன் கலர்ல இங்க ஒரு கவர் வச்சிருந்தேன், பாத்தியா? கண்ணம்மா, உன்னதான் கேட்கிறேன், நீ பாத்தியா இல்ல எங்கேயாவது எடுத்துக்கிட்டு வச்சியா? கண்ணம்மா, கண்ணம்மா, என்ன உன் ஞாபகம்லாம் எங்க இருக்கு?
ஒன்னும் இல்ல.
கண்ணம்மா, தயவு செஞ்சு அழாத. இத பாரு, கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் இருக்கும். நாம தான் அதை மறந்துட்டு அடுத்தடுத்த வேலையை பார்க்கணும்.
முடியல மாமா. கண்ணை முன்னா அவ சிரிப்போம், அவ கூப்பிட்ட குரலும் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. குழந்தையே இல்லைன்னு இருந்ததை விட இப்பதான் ரொம்ப வலிக்குது. மனசுக்கு ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு பொருளை கையில கொடுத்துட்டு அத ஆசையா வச்சு பார்த்துட்டு இருக்கும் போது அதை டக்குன்னு புடுங்கிட்டா எப்படி இருக்கும்? எனக்கும் அப்படிதான் இருக்கு மாமா.
புரியுது கண்ணம்மா, நீ வேணாம் வேணான்னு சொன்னப்பவே நான் யோசிச்சிருக்கணும். தேவையில்லாம உன் மனசுல ஆசையை தூண்டி இப்போ உன் வலியை ரெண்டு மடங்கு ஆக்கிட்டேன்ல.
மாமா, நான் ஹேமாவை நினைக்கிற மாதிரியே அவளும் என்ன நினைப்பா இல்ல?
கண்ணம்மா, அது ஒரு குழந்தை கண்ணம்மா. ஒவ்வொரு நாள் அந்த காப்பகத்துக்கு வர எல்லாரையும் அவ அம்மாவா தான் நினைப்பா. நீ முதல்ல ஹேமா ஹேமான்னு அந்த பாப்பா பத்தி நினைக்கிறது நிப்பாட்டு. இல்லைன்னு வச்சுக்கோ, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மனசுல அதுவே ஆழமா பதிஞ்சிரும். ஏய், என்னது இது? எடுத்து வச்ச இட்லி அப்படியே இருக்கு, இன்னும் சாப்பிடாமே வச்சிருக்க. இந்தா சாப்பிடு. நீ இப்படி சொன்னாலாம் கேட்க மாட்ட. இரு, நானே ஊட்டி விடுறேன்.
பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா, தீராத காதல் நீ செல்லம்மா செல்லம்மா.
கண்ணம்மா, நீ கொஞ்சம் தைரியமா மனசு தேத்திக்கிட்டு இதுல இருந்து வெளில வரணும் கண்ணம்மா. இனிமே இதை நினைச்சுல நீ அழவே கூடாது, சரியா? ஆ
ம்
சரி கண்ணம்மா, நான் இன்னைக்கு இன்னொரு உயிரை காப்பாற்ற போயிட்டு இருக்கேன். ஒரு முக்கியமான ஆபரேஷன். இப்படி அழுத முகத்தோட இல்லாம டக்குன்னு சிரிச்ச முகமா வாசல் வரையும் வந்து வழி அனுப்பலாம்ல?
மாமா, அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க. நானும் கோயில் வரைக்கும் போகணும்னு ஆசைப்பட்டேன். போற வழியில என்னை இறக்கி விட்டுட்டு போறீங்களா?
டைம் ஆயிடுச்சு கண்ணம்மா.
ப்ளீஸ் மாமா.
சரி சீக்கிரம் டக்குன்னு வா, அதை என்கிட்ட கொடு.
இருங்க, நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம்,
போலாம் மாமா.
இப்ப பாரு என் கண்ணம்மா முகம் எவ்வளவு அழகா இருக்குன்னு. சரி வா போலாம்.
ம்
புருஷனும் பொண்டாட்டியும் இன்னைக்கு எந்த ஆசிரமத்துக்கு கிளம்பிட்டீங்க?
ஏமா அப்படி வெந்த புண்ணிலே திரும்ப திரும்ப குத்துறீங்க? கண்ணம்மாவை கோவில்ல விட்டு நான் ஹாஸ்பிட்டல் போக போறேன்.
இதுக்கு எதுக்குப்பா எரிஞ்சு விழற? நான் ஏதோ நடக்காததை கேட்ட மாதிரி.
சரிம்மா, நடந்ததுனே வைங்க, அதுக்காக திரும்ப திரும்ப கேட்டே இருப்பீங்களா?
என்னப்பா பண்றது? நீயும் அவளும் ஜோடியா வீட்டை விட்டு கிளம்பி போனா என்ன பண்ண போறீங்களோன்னு எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குப்பா. அதுக்கு நான் காரணமா, நீ பண்ண வேலை காரணமான்னு யோசனை பண்ணி பாருங்க. சரி சரி, நீங்க கிளம்புங்க. அந்த குழந்தைய வேற யாருக்காவது கொடுத்துட போறாங்கப்பா.
கண்ணம்மா வா போலாம். வான்னு சொல்றேன்ல, வா.
ம்.
அம்மா, நான் படுற கஷ்டம் எல்லாம் உனக்கு தெரியலையா? இல்ல இவன் நல்லா அனுபவிக்கட்டும்னு வேடிக்கை பாக்குறியா? உன் சன்னதியில வந்து தொட்டில் கட்டி போட்டா புள்ள வரம் கிடைக்கும்னு ஊரே சொல்லுச்சு. அதை நம்பி தானே நான் உன்னை தேடி வந்தேன். உன் கண் எதிரில தொங்குற தொட்டில என்னைக்காவது கண் கொண்டு பாத்திருக்கியா? நான் மனசளவுல கூட யாருக்கும் தீங்கு நினைச்சது இல்ல. எனக்கு ஏன் இப்படி சோதனைக்கு மேல சோதனை தர? என்னால பாரதி மாமாக்கு எவ்வளவு மன கஷ்டம் தெரியுமா? அவமானம். வயித்துல குழந்தை உருவாக்குற வழியதான் அடைச்சிட்டேன்னா தத்தெடுக்க கூட எனக்கு பாக்கியம் இல்லையா? உன்னை தேடி ஆயிரம் பேரு லட்சம் பேரு வராங்க. அத்தனை பேரோட மன கஷ்டத்தை தீர்த்து வைக்கிற உனக்கு ஏன் கஷ்டத்தை தீர்க்கணும்னு தோணலையா? இனிமே நான் கட்டின தொட்டில் இந்த கோயில இருந்து என்ன ஆக போகுது? நான் கட்டின தொட்டில நானே அவுத்துடுறேன்.
அம்மா, கறந்த பாலு மடி புகாதுமா, தப்பு. வேண்டிக்கிட்டு கட்டின தொட்டில அவிழ்க்கிறது தப்பு. உன் வேதனை எனக்கு புரியுதுமா. எவ்வளவு கஷ்டம் இருந்தா புள்ள வரம் கேட்டு கட்டின தொட்டில நீயே அவிழ்க்க பாப்ப. இது தப்பு தாயி. ஆண்டவன் ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு காரணம் வச்சிருப்பான். நீ மனச தளர விடாத.
இல்லம்மா, சாமிக்கு என் மேல கருணையே இல்ல. என் கஷ்டத்தை துடைக்க சாமிக்கு மனசு வரலம்மா.
தான் படைச்ச மக்க எல்லாரையும் ஒரே தட்டுல வச்சு பாக்கறதா சாமி. உன் கஷ்டம் இன்னும் தீரலனா உனக்கான வழி வரத்துக்கு நீ இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுமா.
எவ்வளவு தூரமா போறது? என்னால முடியலம்மா.
வயித்துல புள்ளையும் தங்கல, வந்த புள்ளையும் நிக்கல. இதுதானே உன் மனக்குறை.
உன் முகமே எல்லாம் சொல்லுது. உன் வாழ்க்கையில நீ பட்ட கஷ்டம் என்னன்னு உன் கண் பார்வை சொல்லுதுமா. பிறந்த இடம் சிக்கலு, வந்த இடம் புடுங்கலு, கட்டுனவன் கருத்தா பாத்துக்கிட்டாலும் அரசால ஒரு வாரிசு இல்லைன்னு வெம்பி வதுங்கி நிக்கிறாரே, சரியா?
அம்மா, நீங்க
கண்டிப்பா ஜோசியம் பாக்குறவ இல்ல, மனுஷங்க மனச படிச்சவ. இந்த கோவிலுக்கு முப்பது வருஷமா வரமா. உன்ன மாதிரி கட்டுன தொட்டில மாசம் தவறாம வந்து பாத்துக்கிட்டு இருந்தவமா. ஒரு மாமாங்க அலைஞ்ச பிறகு இந்த ஆத்தா என்ன திரும்பி பார்த்தா. என் வயித்துல ஒரு கருவை கொடுத்தா. அது ஆலமரமா வளர்ந்து இன்னைக்கு பேரன் பேத்தின்னு தழைச்சு நிக்குது. இந்த சன்னதிக்கு வந்த யாரையும் ஆத்தா கைவிட்டதில்ல. ஒவ்வொருத்தருக்கும் நேரங்காலம் வரும். அது வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். உன் முகம் பார்த்து உன் குணம் பார்த்து சொல்றமா, உனக்கு கூடிய சீக்கிரமே நல்லது நடக்குமா. உன் கஷ்டம்லாம் தீரும். இந்த தொட்டில் மாதிரியே உங்க வீட்லயும் ஒரு தொட்டில் கட்டி குழந்தைய போட்டு தாளாட்டுற நாள் சீக்கிரத்திலேயே வருமா. என் வாக்கு பலிக்கும் பாருமா. அழாதம்மா. ஆத்தாவுக்கு ஆயிரம் சோழி இருக்கு. இதுல நம்ம கணக்க புரட்டி பார்க்க நேரம் வேணாமா? இங்க வரவங்கெல்லாம் நீ அதை கொடுத்தா நான் இதை செய்வேன்னு கோயிலையும் வந்து பேரம் பேசுறாங்கம்மா. பண்ணாத தப்பெல்லாம் பண்ணிட்டு நீதான் சாமி என்னை காப்பாத்தணும்னு வந்து நிக்கிறாங்க. லட்ச ரூபாவை லஞ்சம் வாங்கிட்டு நூறு ரூபாய உண்டியில போட்டு எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கிறாங்க. மனுஷங்க உடைக்கிற தேங்காய்க்கு ஆசைப்பட்டா கோயில்ல சாமி உட்கார்ந்துருக்கு, இருந்தாலும் உடைக்கிறாங்க. இதுக்கு மத்தியில நீயும் கூட்டத்துல நிக்கிற, நேரம் ஆகதானமா செய்யும். ஆனா உன் நேரம் சீக்கிரமாவே வரப்போகுது. நீ என்ன நம்பு, என் சொல்ல நம்பு.
நம்புறேம்மா.
தீர்க்க சுமங்கலியா குழந்தை குட்டியோட நூறு வருஷம் வாழணுமா. நான் போயிட்டு வரேம்மா.